அம்பாது கதாம்பா அம்பாது கதாம்பா ஆதி நாராயணி ஆதி நாராயணி தக்கென்று வருவாக வருவாக அசுராதிகள் அம்பாஜக அம்பாஜக தேவாங்க குழம்பு அல்ல ஆதி சக்தி அமிர்த சக்தி நிமிர்த பயங்காரி நிமிர்த பயங்காரி தந்தா வனம் உந்தா தந்தா வனம் உந்தா நயகுண்ட நாயகதாம்பா நயகுண்ட நாயகதாம்பா பத்து வீரர் மோதிரமாம் பத்து வீரர் மோதிரமாம் எத்தனை பிரகாசம் அது எத்தனை பிரகாசம் அது பாதக சண்டை கொலுசும் பாதக சண்டை கொலுசும் பச்சை வைதூரிய பச்சை வைதூரிய இச்சையா இழைத்திட்ட இச்சையா இழைத்திட்ட பாத மின் பாத

சிறுகாது கொப்பி நடகும் சாமுண்டி சிறுகாது கொப்பி நடகும் அம்பாஜகதாம்பா அம்பாஜகதாம்பா அத்திவரதன் நங்கை அத்திவரதன் நங்கை சக்தி சிவரூபத்தை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்லத்திரமோ அடியனார் சொல்லத்திரமோ அழகான சோழபாளையத்தில் அழகான சோழபாளையத்தில் புகழாக வாழ்ந்திடும் சாமுண்டி புகழாக வாழ்ந்திடும் சாமுண்டி உமையே சாமுண்டி உமையே நேபாள தேசதலி நேபாள தேசதலி பரமானந்த தினாத பரமானந்த பசு தினாத பரமானந்தி கொலுவின் தும்பித குபி தலை சுத்தி துளசி தள சுத்தி அசலாடு கும்ப அசலாடு கும்ப மொதல் ஜேனி குப மொதல் ஜேனி குப இடி மேலே இன்னும் முடி மேலே அபிஷேக மாடுவா அபிஷேக சம்பு தேவாக குமாரா சம்பு தேவாக குமாரா அகத்தியனதாரி அகத்தியனதாரி அஸ்திக் கதைகள் ராட்சத்தை ராட்சத்தை திறக்க அக்னியா ஊது கொட்டி அக்னியா ஊது கொட்டி ஏரிதம்மா சிம்ம வாகனம்மா சங்கார சிந்தின சிங்கா கஞ்சி கங்கா உஜமாலே சமமாலே உஜமாலே சமாலே அம்பாததாம்பா அம்பாஜகதாம்பா சட்டி இருபது சவுளம் பண்ணிணு சட்டி இருபது சவுளம் பண்ணிணு சட்டி பக்தாவே சட்டி பக்தாவ்லி கட்டி வெள்ளதிகொட்டை கட்டி கபிலாசந்தாக்கி கப்பிலாசந்தாக்கி சகல பூஜைகள் மாடி சகல பூஜைகள் மாடி மீதி வந்து வந்தித்து நான் நின்று வந்தித்து நாவ நின்ற சவிதாடி கத்தி ஆக்கி சவிதாடி கத்தி ஆக்கி எத்தகல சப்த நீ கேகல சப்த நீ கே